எப்படி புகையா இருந்தா? சரியான பனி மக்கள். இன்னைக்கு ஊர் ஃபுல்லாக செம்ம பனி. இங்கே பாருங்க, எல்லாம் கையை கட்டிட்டு போகிறாங்க. செம்ம பனி கூட்டமாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, காலையிலே டிராயிங் போட்டுட்ருக்காங்க அடுப்படிக்கு. என்னடா இது டிராயிங், என்னடா டிராயிங்னு பார்த்தா வேர்ல்டு லெவலில் இதுதாங்க நம்பர் 1 டிராயிங்காக இருக்கும். உங்கள் ஊரில் இது மாதிரி அடுப்பில் டிராயிங் போடுவாங்கன்னா கமெண்டை போடுங்க. இங்க பாருங்க மக்களே, சரியான பனி மக்களே. எங்கள் ஊர் குளமே எட்டி பார்த்தா தெரியும், இப்போ பார்த்தா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக 0% இருக்குது. அங்கே பாருங்க, நாங்கள் இப்போ ஊட்டியில் இருக்கோம். சி ஊட்டியில் இருக்க மாதிரியே இருக்குது. சுத்தமாக ஒன்றுமே தெரியலை மக்களே. ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. சரியான பனி. ஏத்தாப்புல வரவங்க கூட கண்ணுக்கு தெரியாத போல் அந்த மாதிரி சரியான பனியாக இருக்குது. ஊரே பனி சூழ்ந்துருச்சு. இப்போ நாங்கள் வந்து மேகாலயாவில் இருக்க மாதிரியே இருக்குது. ஏ ஆயோ, சரியான பனி மக்களே. விடிய விடிய இன்னும் கொஞ்சம் பனி இறங்கிக்கிட்டே இருக்குது. காலையில் நினச்சும் பனி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பனி ரொம்ப இருக்குது. புகழே பனி தான். அங்கே ஊரை சுற்றி சரியான பனியாக இருக்குது. இப்போ.